குளிப்பதில் இவ்வளவு விஷயம் இருக்கா? நேரத்தை கவனிக்கலனா காலத்திற்கும் தொந்தரவுதான். குளிப்பது நம்ம வாழ்க்கையில் தினமும் நடக்கும் ஒரு சாதாரண விஷயமாக இருந்தாலும் அதற்குள் மறைந்திருக்கும் சில ஆபத்துகளை பலர் கவனிப்பதே இல்லை. குளிச்சா போதும், சுத்தமா இருந்தா சரி என்ற எண்ணத்திலேயே பலரும் அதை முடித்து விடுகிறோம். ஆனால் குளிக்கும் முறையிலேயே சின்ன தவறு இருந்தாலும் அது நாளடைவில் உடலுக்கும் மனதுக்கும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் குளிப்பதை ஒரு பழக்கமாக மட்டுமல்ல, ஒரு ஆரோக்கிய முறையாகவும் பார்க்க வேண்டும். பலர் செய்யும் முக்கிய தவறு தண்ணீரை அளவுக்கு மீறி சூடாக்கி குளிப்பது. குறிப்பாக குளிர்காலம் வந்தாலோ, உடல் வலி, சோர்வு இருந்தாலோ உடனே சூடா குளிச்சா சரியாகிடும் என்று நினைத்து கொதிக்கும் அளவுக்கு தண்ணீரை சூடாக்கி விடுகிறோம். அந்த நேரத்தில் உடல் சுகமாக இருப்பது போல தோன்றினாலும் உண்மையில் அந்த சூடு நம் தோலையும் உடலின் உள் அமைப்பையும் மெதுவாக சேதப்படுத்த ஆரம்பிக்கிறது. அதிக சூடான தண்ணீர் தோலில் இயற்கையாகவே இருக்கும் பாதுகாப்பு எண்ணெய்களை முழுவதும் கழுவி எடுத்துவிடும். இந்த எண்ணெய்கள் தான் நம் தோலை ஈரமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவுகின்றன. அவை இல்லாமல் போனால் தோல் வறண்டு போகும், அரிப்பு வரும், சின்ன சின்ன புண்கள் உருவாகும். சிலருக்கு அலர்ஜி, எரிச்சல், கருமை அதிகரிப்பு போன்ற பிரச்சனைகளும் இதனால் ஏற்படலாம். இதன் தாக்கம் தோலில் மட்டுமல்ல, தலைமுடியிலும் அதிகமாக தெரியும். சூடான தண்ணீரில் அடிக்கடி குளித்தால் முடியின் வேர்கள் பலவீனமாகும், முடி வறண்டு போகும், பொடுகு அதிகரிக்கும், முடி மெலிந்து உதிரத் தொடங்கும். என்னதான் எண்ணெய் போடுறேன், ஷாம்பு மாற்றுகிறேன், ஆனாலும் முடி நல்லா இருக்க மாட்டேங்குது என்று பலர் கவலைப்படுவதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். சிலருக்கு சூடான தண்ணீரில் நீண்ட நேரம் குளித்த பிறகு மயக்கம், தலை சுற்றல், அதிக சோர்வு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். காரணம், அதிக சூடு உடலின் இரத்த ஓட்டத்தை திடீரென மாற்றிவிடுகிறது. இதனால் உடல் சமநிலை பாதிக்கப்படுகிறது. குறிப்பாக வயதானவர்கள், சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் இதை அலட்சியம் செய்தால் உடல்நல பிரச்சனைகள் மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. குளிக்கும் போது சோப்பு, ஷாம்புவை அளவுக்கு மீறி பயன்படுத்துவதும் இன்னொரு பெரிய தவறு. அதிக நுரை வந்தால்தான் சுத்தம் என்ற தவறான எண்ணத்தில் அதிகமாக பயன்படுத்துகிறோம். இது தோலின் இயற்கை தன்மையை அழித்து அதன் உணர்ச்சி வசப்படுத்தும். நாளடைவில் தோல் சீக்கிரம் எரிச்சல் அடையும், முடி உறுதி குறையும், வெளிப்புற சூழ்நிலைக்கு எளிதில் பாதிக்கப்படும். அதனால் குளிக்கும் போது மிகவும் சூடான தண்ணீரையும் மிகவும் குளிர்ந்த தண்ணீரையும் தவிர்த்து உடலுக்கு சுகமாக இருக்கும் அளவுக்கு வெதுவெதுப்பான தண்ணீரை பயன்படுத்துவது சிறந்தது. பத்து முதல் பதினைந்து நிமிடங்களுக்குள் குளிப்பதை முடித்து சோப்பு, ஷாம்பு அளவோடு பயன்படுத்த வேண்டும். குளித்த பிறகு உடலை மெதுவாக துடைத்து தேவையெனில் சிறிதளவு எண்ணெய் தடவி கொள்ளலாம். இப்படி சின்ன சின்ன நல்ல பழக்கங்களை கடைபிடித்தாலே நம் உடல் ஆரோக்கியமாகவும் தோல் அழகும் நீண்ட காலம் பாதுகாப்பாக இருக்கும்.